Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, RTI தகவல் அறியும் உரிமை சட்டம் பயனாளிகள் சங்க கூட்டம் தலைவர் சமூக சேவகர் திரு பால்ராஜ் MA MEd MPhil மேனாள் தலைமை ஆசிரியர் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. வரவேற்புரை KG Cicil MSc MEd MPhil மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்.
மிகவும் நமக்கு வரவேற்புக்குரியவர்கள். இந்த சங்கம் ஊழல் எதிர்ப்பு மற்றும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தலைவராக இருந்து பல ஆண்டுகளாக இந்த சங்கத்தை நிறுவி அரசுடனும் அந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் அந்த ஆணையத்துடனும் பல போராட்டங்களை போராடி பலருக்கு பல நன்மைகளை உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பல சமூக பணிகளை செய்து வருகிறார்கள், கை கொடுக்கிறார்கள், பல கேம்புகள் நடத்துகிறார்கள். எல்லாத்திற்கும் அவருடைய அரும்பெரும் முயற்சி என்பதில் சந்தேகமில்லை. அது மட்டுமல்லாமல் இந்த மக்களை எல்லாம் நம்முடைய உறுப்பினர்களை எல்லாம் ஒன்றோடு ஒன்று அணைத்து அவர்களை எல்லாம் நல்ல முறையில் செயல்படுத்தி இந்த இடத்தில் வரவழைத்து சிவனே இந்த நிறுவனத்தை சங்கத்தை சீராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இந்த சங்கம் சார்பாக வருக வருக என்று அடுத்தபடியாக நமது செயலர் அவர்கள், அந்த செயலர் தலைவருடனே ஒருங்கிணைந்து செயல்படுவதை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷப்பட்டேன். ஏனென்றால் செயலருக்கும் தலைவருக்கும் எப்பொழுதும் ஒன்றாக இருந்து பல கருத்துக்களை பரிமாறி சென்று கொண்டிருந்தால்தான் சங்கம் சீரான முறையில் சென்று கொண்டிருக்கும். அதன் அடிப்படையில் அவர்களும் அந்த சங்கத்தை ஒன்றுபட கொண்டு போறதில் அவர்களும் அந்த ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா கூட்டங்களிலும் பங்கு கொள்கிறார்கள், நம்முடைய பல கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறார்கள், செயல்படுகிறார்கள். அப்படிப்பட்ட செயலர் அவர்களை இந்த சங்க சார்பாக வருக வருகின்றார். அடுத்தபடியாக நமது ஒருங்கிணைப்பாளர் கோஆர்டினேட்டர், இந்த ஊழல் எதிர்ப்பு சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளராக ததீஷ் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சமூக அமைப்போடு உடையவர்கள், சமூக சிந்தனையாளர்கள், மக்களுக்கு பல உதவிகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மை உடையவர்கள். அவர்கள் நம்முடைய சங்கத்தில் கிடைத்தது ஒரு அரும்பெரும் பாக்கியம். அவர்களும் குறிப்பிட்ட நேரத்தில் இங்கு வந்து செயல்படுகிறார்கள். அந்த கோஆர்டினேட்டர் ததீஷ் அவர்களையும் வருக வருக என்று
செயலர் அறிக்கை.
கணக்குகளை வாசித்தார்கள். சங்கத்தின் செயல்பாடு குறித்து தலைவர் சிறப்புரையாற்றினார். பின்னர் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 நிறைவு விழா நிகழ்ச்சியின் நிறைவு மற்றும் குறைகளை குறித்து விவாதிக்கப்பட்டது. நீண்ட நேர விவாதத்திற்கு பின்னர் கீழ்கண்ட தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. தீர்மானங்கள்: மக்களுக்கு உயிர் பயத்தை ஏற்படுத்தும் தெரு நாய்களை உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் கட்டுப்படுத்த வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரையும் தமிழ்நாடு அரசையும் கேட்டு தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது.
மணலியிலிருந்து மேக்கமண்டபம் செல்லும் சாலையை ஆக்கிரமித்து மதில் சுவர் மற்றும் கடைகளை கட்டப்பட்டு இருப்பதால் சாலை குறுகியும் பொதுமக்கள் மற்றும் வாகனங்கள் செல்வதற்கு இடையூறாகவும் இருப்பதால் மக்கள் நலன் கருதி ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று நெடுஞ்சாலைத்துறையையும் தமிழக அரசையும் கேட்டு ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தின் இறுதியில் மகளிர் அணி செயலாளர் ஆலிஸ் ஹெப்சிபாய் நன்றி கூறினார். தேசிய கீதத்துடன் கூட்டம் நிறைவு.
தலைவர் தலைமை உரை.
படுத்த வேண்டும். ஒரு கேஸ் வந்ததுன்னா தலைவர் தான் போகணும். நம்ம சங்கத்தில் ஒரு பிரச்சனைனாலும் தலைவர் தான் அந்த கேஸை டீல் பண்ணணும். அப்படி நம்ம பைலா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா சங்கம் சம்மந்தப்பட்டதாக இருக்கும், பொது பிரச்சனையாக இருக்கும், அல்ல நம்ம உறுப்பினர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கும். அப்படி ஏதாவது வந்தால் அந்த மாதிரி காரியங்களுக்கு சங்க தலைவர் தான் அதை நடத்த வேண்டும். கோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்தாலும் அதை சங்கம் சம்மந்தப்பட்டதாக எந்த வந்தாலும் நம்ம தலைவர் தான் அது நடத்த வேண்டும் என்பது நம்மளுடைய பைலா. அதனால நம்ம மற்றவங்களை பண்ணலையே அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். நம்மளை தான் கேட்பாங்க, நம்ம ஃபேஸ் பண்ணிக்குவோம். எனக்கு உறுதுணையாக நீங்கள் இருக்க வேண்டும். உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாம் நம்ம கூட இருக்கிறீங்க. அதே போல தான் அது உதாரணத்துக்கு சொன்னது. சரி, இன்றைய தினம் என்னன்னா,
ஜூனியர் கராத்தே போட்டியில் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு பரிசும் பாராட்டும் சான்றிதழும் தொழிலதிபர் ததேஷ் மணவாளக்குறிச்சி அவர்களால் வழங்கப்பட்டது. நன்றியுரை சமூக சேவகர் டி.இ. பிரைட், அமைப்பு செயலாளர்.
அந்த பரிசு பொருட்கள் வழங்குவதற்காக நமது கோஆர்டினேட்டர் அவர்களை அழைத்து அதை சிறப்பாக செய்துள்ளார். அவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக அந்த உதவியை சற்றும் மனம் கூறாமல் சிறப்பாக செய்த கோஆர்டினேட்டர் அவர்களுக்கு,
சூரிய பகவான்
அடுத்து சிறப்பாக அறிக்கையை சமர்ப்பித்த செயலாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மச்சானுக்கு மச்சானார், சகோதரிக்கு மாப்பிள்ளைக்கு.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.